ஐயாயிரம் ஆண்கள் நாங்கள் வந்தோமே, இந்த இருபதாயிரம் குழந்தைகள் அது எப்படி வந்தது? சகோதரியே, எங்கள் வலிமை உனக்கு தெரிய வேண்டும் என்று எத்தனையோ எம்பிக்கள் இருந்தார்கள். அழகான ரோடை யாரும் போட்டு தரவில்லை. நன்றாக ரோடு போட்டார் மத்திய மந்திரி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பிரதமரான பிறகுதான் தெரியும் பொண்டாட்டியை செலவுக்கு கொடுக்க வழி இல்லாமல் விட்டு விட்டு ஓடிய மனிதர் என்று. ஒரு அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? பார்த்தாஸ் துணிக்கடையிலே திறப்பு விழா நடத்துகிறார். உனக்குத்தான் மனைவி இல்லையே தெரியாமல் கேட்கிறோம். இங்கே மீனவ மக்கள் துடித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே
மேல போயிருந்தா பதிமூணு உயிர்களை காத்திருக்க முடியும், மீட்டிருக்க முடியும். ஆனால் பண்ணல அவங்க. இது நமக்கு மட்டும் நடக்கிற சோகம். காரணம் வேற ஒண்ணும் இல்லை, நமக்குள்ளாடி ஒற்று இழந்தா நம்ம இடைவெளி இழந்துட்டோம். இனி உள்ள இழப்புகள் அது இழப்புகளா இருக்கக்கூடாது. ஒற்று போராட்டம் தான் நம்மளால நிறைய விஷயங்கள் நம்மளால சாதிக்க முடியும். ஆனா அதுல நமக்கு ஒரு சோதனையா திரும்ப வந்துவிடக்கூடாது. அடுத்து இன்னொரு விஷயத்தை கூட நான் பதிவு செய்ய விரும்புறேன். நம்ம கடந்த போராட்டம் நடத்தணும். நமக்காக மக்கள் இயக்கம் ஒரு அமைப்பு நமக்காக இங்க வந்து போராடினாங்க. அதுல ஏழு பேரை அரெஸ்ட் பண்ணி இங்க எந்த ஸ்டேஷன்லயும் வைக்கல சார். இங்க வச்சிருந்த கண்டிப்பா கோர்ட்ல கொண்டு போயிருக்காங்க சார். அங்கே அவங்க ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வேற யாருக்காகவுமே போராட வரல சார். நமக்காக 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 போராட வந்தவங்க, நமக்காக போராட வந்தவங்களை கூட்டிட்டு போய் மண்டைக்காடு போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சு பாருங்க. மத்திய மந்திரிகளும் சரி மாநில மந்திரிகளும் சரி எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. ஐயா இன்னொரு விஷயம் கூட நான் பதிவு பண்றேன். நம்முடைய மும்பையில இருந்து கோவால இருந்து அனுப்பலாமே, ஏன் இங்க இருந்து அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் புயலோட நிலைமையை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். புயல் அது திரும்ப அப்படியே சவுத்துல வருது, பதினொன்னு டிகிரிக்கு வருது, பதினொன்னு டிகிரிக்கு அப்படியே சுத்தி நிக்குது அந்த புயல். அந்த நேரத்துல நிர்மலா சீதாராமன்
கண்டுபிடி கண்டுபிடி கப்பல் படையே. அந்த பக்கம் தேடுவோம், இந்த பக்கம் தேடுவோம், அந்த பக்கம் தே பொசிஷன் நம்பர உங்களிடம் கொடுத்தோமே, எங்கப்பா போனீங்க, எங்கப்பா போனீங்க? கிடைக்காது கிடைக்காது சொல்லுறோம், அதனால சொல்லுறோம். மீனவனை கூட்டி போன்னு, மீனவனை கூட்டி போன்னு. அரசியல்வாதியே, அதிகாரியே, கப்பல் படையே, கப்பல் படையே, உங்களை நாங்க சோனு வாடு தெரியுமா?
வானவான் தெரியுமா?
கரவலுவு தெரியுமா?
கப்பலிலே தெரியுமா?
கரவலுவு தெரியுமா?
கடலளவு தெரியுமா?
நீரோட்டம் தெரியுமா?
நீரோட்டம் தெரியுமா?
நாங்க அத படிக்க
அது அதை படிக்க
மூணு தலைமுறை அனுபவம்,
ஒரு தலைமுறை அனுபவம்.
மூணு தலைமுறை அனுபவனை கூட்டி போன்னு,
மீனவனை கூட்டி போடு,
மீனவனை கூட்டி போன்னு,
மீனவனை கூட்டி போடு.
மூணு மாறு ரோப்புல,
மூணு மாறு ரோப்பில,
மூணு மாறு ரோப்புல,
மூணு மாறு ரோப்பில,
ஒரு விளிம்பு இரும்புல,
ஒரு விளிம்பு இரும்பில,
ஒரு விளிம்பு இரும்புல, மாறு ரோப்புல,
மூணு மாறு ரோப்பில,
மூணு மாறு ரோப்புல,
மூணு மாறு ரோப்பில,
இரும்போ முடையமோ
இரும்போ முடையமோ
போட்டது போட்டது
போட்டது போட்டது.
அது எங்க? இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் கேரளா சொல்லுறோம், உணர்ச்சியோட சொல்லுறோம். கப்பலை பிடிச்சு தவிக்கிறான், போட்டை பிடிச்சு தவிக்கிறான். வந்தது ஹெலிகாப்டர், வந்தது ஹெலிகாப்டர். யாருக்குது?